ரிப்பன் பில்டிங்ல அவ்வளோ டிபார்ட்மெண்ட், அவங்கள விடுங்க அவுட் சோர்சிங். அவங்களுக்குலாம் எதுக்கு? அவங்களுக்கு மட்டும் பணி நிரந்தரம் வேணும், அவங்க புள்ளிங்க நல்லா இருக்கணும், அவங்க கார்ல சுத்தணும். எங்க புள்ளிங்க எப்பவுமே நடராஜா சர்வீஸ்ல நடந்தே போகணுமா?
பாரு, கான்ட்ராக்டா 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 கொண்டு வரணுன்றாரு. எதுக்கு அந்த கான்ட்ராக்ட்னால அவங்களுக்கு என்ன லாபம் வருது? எங்களுக்கு தான் நஷ்டம்.
பல போராட்டங்களை நடத்தி தான் இந்த இருபத்தி மூணாயிரத்தை நாங்க வாங்கிட்டு இருக்கோம். அது ஒன் இயர் கூட ஆகல நாங்க வாங்கி. இப்ப நீங்க பதினாறாயிரம் சம்பளத்துக்கு நீங்க போங்க அப்படின்னா எப்படி எங்களால போக முடியும்?
வந்தா புயல இருந்து தானா புயல இருந்து கொரோனால இருந்து நாங்க செஞ்சுக்கிறோம். இப்போ வந்து நீங்க எதுவுமே இல்லை, எங்க கான்ட்ராக்ட் நீங்க கான்ட்ராக்ட்ல போனோன்றீங்க. எங்க உழைப்பு வாங்கிட்டீங்க, இப்போ சுத்தமா இல்லை, நீங்க யாரும் எங்களுக்கு தெரியாதுன்னா அது நாங்க ஒத்துக்க முடியுமா?
நாங்க எப்படி பொழைக்கிறது? பிள்ளைங்க கொட்டிங்க எல்லாம் வீட்டுல கிடக்குதுங்க. அவங்க என்னத்த சாப்பிடுவாங்க? வாடகை கட்டணும், அரிசி பருப்பு வாங்கணும், எதுவும் இல்லை எங்களுக்கு. நாங்க என்ன பண்றது?
பொங்கல் தீபாவளி எல்லா நேரத்துல கூட பிள்ளைங்களை பிள்ளைங்க கூட இருக்க மாட்டோம். எல்லாம் ஏரியாவில தான் இருப்போம் வேலை மேல.
நாங்க கையை வச்சு எடுக்கணும். இந்த நாப்கின் எல்லாம் ரத்தத்தோட இருக்கும், குழந்தை கக்குசோட இருக்கும், எல்லாமே நாங்க எடுக்கணும். புள்ள குட்டிங்களை காப்பாத்தணும் தான் இதெல்லாம் நாங்க மருந்து செய்தோம். கடைசியில எங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. சொல்லாத கொள்ளாத ஒன்னாம் தேதி அதுவும் இந்த மாதிரி பண்ணலாமா சொல்லுங்க.
இப்ப சாவு வந்தா ஓடு ஓடு நாங்க ஆளுங்க தட்டுறாங்க. எதனா ஒரு நாய் செத்தா ஓடு ஓடுன்றாங்க. வேற ஏதாச்சும் இருந்தாலும் எங்களை தான் ஓடு ஓடுன்றாங்க. ஆனா அவங்க ஏதோ செய்ய மாட்டாங்க.
ஆறு மணிக்கு எழுந்து ஓடியாருவோம். இந்த பூச்சி புழுவை அப்படி இருக்குமா குப்பையில, அந்த வண்டியில தான் அப்படி கொட்டுவாங்க மக்கள். அதை நாங்க பாய் போட்டு எடுத்து கொட்டி எடுத்து கொட்டுவோம். நாங்க இப்ப எட்டு நாளா தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குது.
அந்த பீல கையை வச்சு வந்து நாங்க சாப்பிடுவோம். நம்ம புள்ள பீ அள்ளி போல, நம்ம புருஷன் பீ அள்ளி போல, அதெல்லாம் ஒரு நல்லது கெட்டது நாங்க அதெல்லாம் கையை வச்சுட்டு வந்து நாங்க சாப்பிடுவோம். நாங்க அதை விரும்பி செய்யும் போது நீ நல்லா இருக்கிறதுக்கு நாங்க விரும்பி செஞ்சோம்.
சமூகத்துல ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டவங்க இவங்க தான் இன்னைக்கு ரோட்ல நிக்கிறாங்க.
போன மாசம் முப்பத்தொன்னு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு ஒன்னாம் தேதி எல்லாரும் போனப்போ உங்களுக்கு யாருமே வேலை இல்லை, நீங்க எல்லாம் வந்து வெளியே போங்க அப்படின்னாங்க. என்ன காரணம்னு பார்த்தா ராம்கின்ற ஒரு கான்ட்ராக்டுக்கு நிறுவனத்துக்கு வந்து ஆஹ் கொடுத்துட்டோம், நீங்க அங்க போங்க அப்படின்னாங்க. சரி, நாங்க யாரும் ஒத்துக்கல, யாருமே படிச்சவங்களாம் எங்க கிடையாது. ஆனா அண்ணல் அம்பேத்கர் பகுத்தறிவையும் பெரியாரும் பகுத்தறிவும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மூலியமா தான் நாங்க போறோம். சண்டை போறதுக்கோ அரசியல் பேசுறதுக்கோ நாங்க யாருமே இங்க இல்ல. எங்களுக்கு உண்டான ப- பணி நிரந்தர வேலையை அவர் தரனாரு, அதை கொடுத்தாலே போதும். எதுக்கு அவுட் சோர்சிங் போ அவுட் சோர்சிங் போனேன்? அப்புறம் எதுக்குங்க கவர்மெண்ட்? அப்புறம் எதுக்கு அவுட் சோர்சிங் போறதுக்கு எதுக்கு ரிப்பன் பில்டிங் மூட்டி போக சொல்லுங்க, தாராளமா மூடிட்டு போயிடலாம். வெளில எதுக்கு ஆச்சு நிக்கிறீங்க, சும்மா சுத்தி நிக்கிறீங்க? எல்லாத்தையும் இப்ப எங்களை மட்டும் அவுட் சோர்சிங் எவ்வளவு டிபார்ட்மெண்ட் இருக்குது ரிப்பன் பில்டிங்ல, அவ்வளவு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவங்கள விடுங்க அவுட் சோர்சிங். அவங்களும் எதுக்கு?
அவங்களுக்கு மட்டும் பணி நிரந்தரம் வேணும், அவங்க புள்ளிங்க நல்லா இருக்கணும், அவங்க கார்ல சுத்தணும். எங்க புள்ளிங்க எப்பவுமே நடராஜா சர்வீஸ்ல நந்தே போகணுமா?
ரெண்டு ஆண்டுகள்ல நானூத்தி எண்பது நாள் வேலை செஞ்சு அவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும்னு சட்டம் இருக்கு. சட்டத்தை கையில வச்சுருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கம் சட்டத்தை ஏன் அமுல்படுத்தலைன்னு கேள்வி எழுப்பி போராடுறோம். இந்த தொழிலாளர்களுடைய விஷயங்களை அந்த முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு. இவங்க பன்னெண்டாயிரம் பேர் ரோட்ல நிற்கிறாங்க, இவங்க தான் வரதா புயல், நிவர் புயல், ஊர்ல உள்ள எல்லா கஷ்டத்துக்கும் வேலை செய்யறாங்க கொரோனா பீரியட்ல. இவங்களை கோர்ட்ல கேஸு கீசு எது இருந்தாலும் இவங்களை உடனடியாக நிரந்தரம் பண்ணணும்னு ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு. அந்த கடிதத்தையே அவருடைய தேர்தல் அறிக்கையில நூத்தி ஐம்பத்தி மூணாயிரம் இடத்துல வச்சிருக்காரு. ஒரு நாளைக்கு நானூறு ரூபா என்று இந்த தொழிலாளி ஒரு நாளைக்கு எட்நூறு ரூபா வாங்குறாங்கன்னா நீண்ட போராட்டம். இந்த மினிமம் வேஜை கொடுக்கணும், பணி நிரந்தரம் பண்ணணும், அவுட் சோர்சிங் கூடாது அப்படிங்கிறோம். எங்க பார்த்தாலும் அவுட் சோர்சிங் எங்களுடைய பாலிசின்னா தொழிலாளிக்கு ஒரு பாலிசி இருக்கு. அது என்ன பாலிசினா நரம்பு, சதை, ரத்தம், எலும்பு நாங்க போட்டிருக்கோம். எங்களுடைய கூலிய எங்களுடைய உழைப்பை நீ அங்கீகரிச்சு அதை நிர்ணயிக்க மாட்டேங்கிற, மினிமம் வேஜை கூட தர மாட்டேங்கிற, எங்களுக்கு சட்டப்படி நிரந்தரம் பண்ண மாட்டேங்கிற. அதனால எங்க பாலிசி சமூகத்துல ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டவங்க இவங்க தான் இன்னைக்கு ரோட்ல நிக்கிறாங்க.
இப்போ பிரைவேட் ஆக்குறது மூலமா இந்த தொழிலாளிகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத.
ஆஹ் கரெக்டான கேள்வி. பிரைவேட்டேஷன் என்பதுன்னா கொள்ளையடிக்கிறதுன்னு அர்த்தம். தொழிலாளிக்கு என்ன கிடைக்காதுன்னா சட்டக்கூலி கிடைக்காது, எட்டு மணி நேரம் வேலை இருக்காது, அதே மாதிரி இஎஸ்ஐ பிஎஃப் இருக்காது. இது போன்ற பல்வேறு விதமான வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ரத்தாயிடும். நாங்கள் என்ன சொல்றோம்னா குப்பையெல்லாம் அகற்றுறதுக்கு நாங்கள் ரெடி. எங்களுக்கு மக்கள் நலன் தான், காசே நீ கொடுக்க வேணாம். இப்போ இறங்குறோம் நாங்கள், எல்லாத்தையும் இறக்கி குப்பையெல்லாம் அகற்றிடுறோம். ஆனால் எங்கள் போராட்டம் எங்கள் டிமாண்டை கை விட்டுட்டு அல்ல சொல்றாங்க. அப்போ மக்கள் நலன் எங்களுக்கு உண்டு, அவங்க பாதிக்கக்கூடாதுன்னு. ரெண்டாவது பேச்சுவார்த்தை நாங்கள் என்ன சொல்றோம்னா கோர்ட்ல ஒரு இது இருக்கு, தனியார் மையம் அவுட் சோர்சிங் நியாயமா நியாயம்.
ஒரு சலுகை கிடையாது, ஒரு லீவு கிடையாது, ஒரு ஒரு இது கிடையாது, நல்ல நாள் லீவு இல்லை, ஒரு இதுவும் கிடையாது. நாங்க வேலை சேர்ந்தா தான் சம்பளம், இல்லைன்னா கிடையாது. நாங்க எப்படி பழிக்கிறது? பிள்ளைங்க கொட்டிங்க எல்லாம் வீட்டுல கிடக்குதுங்க. அவங்க என்னத்த சாப்பிடுவாங்க? வாடகை கட்டணும், அரிசி பருப்பு வாங்கணும், எதுவும் இல்லை எங்களுக்கு. நாங்க என்ன பண்றது? நாங்க கடை வாங்கினா பத்து ரூபா வட்டி வாங்கினா எங்கிருந்து நாங்க கொடுக்குறது? அதே இடத்துல அந்த கொசு குடிக்க சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லாத, எதுவும் இல்லாத நாங்க உட்காந்து கிடக்குறோம். எங்க ஆறு நாள் பொம்பளைங்க ஒன்னா இருந்தா கூட ஒரு இதுவும் கிடைக்கல எங்களுக்கு. அதை கொடுத்த மாதிரி கூட திருப்பி எடுத்துக்கினாங்க.
குப்பைகள் அங்கங்க தேங்கி இருக்குது, மலை போல குவிஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது மக்களுடைய நலன் கருதி தான் கொரோனா காலத்துல இருந்தே நாங்க தன்னலம் பாராம எங்க மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு நாங்க வந்து அவ்வளோ வந்து நிவர் புயல், வரதா புயல், அத்தனை பேரிடர் காலங்களையும் நாங்க வந்து தூய்மை பணிகளை வந்து செஞ்சிருக்கிறோம். மக்களுடைய நலன் கருதி ஐந்தாவது மண்டலம் மட்டும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எங்களுக்கு ஊதியமே வழங்கலைன்னா கூட எங்களுடைய கோரிக்கைகளை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னா நாங்க எண்ணுளம் தொழிலாளியாகவே தொடரும் ப பட்சத்தில் அந்த ஒரு கோரிக்கைகளை ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஐநூறு பேரை வந்து நாங்க ஐந்தாவது மண்டலத்தில் நாங்க குப்பையை அகற்றி கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு ஆறாவது மண்டலம் அதுல ஒரு ஐநூறு பேரை அனுப்பி குப்பையை வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம்னு ஆணையர் அவர்கள்கிட்ட நாங்க கடிதம் மூலமா தெரிவிச்சிருக்கிறோம். எண்பது சதவீதத்துக்கு மேல இதுல பெண்கள் தான் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து அருந்ததியர், ஆதி திராவிடர், பட்டியல் இனத்தவர், அனைத்து ஜாதி ஏழை பெண்களும் வந்து இருக்கிறாங்க. இதுல வேலை செய்யறவங்க ஒரு பெண்கள் நாங்க வெட்ட வெளிச்சத்துல இந்த மாதிரி இவ்வளவு வெயில் தாக்கத்துல நாங்க வந்து உட்காந்துருக்கோம். எங்களுக்கு வந்து உணவுல இருந்து எல்லாத்துக்குமே எங்களுக்கு கஷ்டமா இருக்குது.
இவங்க எல்லாம் முப்பது வருஷமா செய்யறாங்க.
அப்போ எங்களை இப்போ நித்தினா வேற இடத்துல வேலை கொடுப்பாங்களா? ஆயிரம் ரூபாய் சம்பளத்துல இருந்து செய்யறோம். இப்போ அது கூட வானா நீங்க கான்ட்ராக்ட்ல போங்கன்றாங்க.
கான்ட்ராக்ட்ல போயிட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறோம்.
நாங்க ரெண்டு பேரும் வேலை செய்தா தானே நம்ம சாப்பிட முடியும். லீவே கிடையாது.
லீவே கிடையாது.
நல்ல நாள்ல கூட லீவ் கிடையாது.
நாங்களா லீவ் போட்டா சம்பளம் கட்டு, அன்னைக்கு சம்பளம் கட்டு
இந்த கவர்மெண்ட் ஹாலிடே கூட எங்களுக்கு லீவ் கிடையாது.
கிடையாது.
அன்னைக்கு கூட போய் நாங்க வேலை செய்துட்டு தான் வரோம்.
பொங்கல், தீபாவளி எல்லா நேரத்துல கூட பிள்ளைங்களை பிள்ளைங்க கூட இருக்க மாட்டோம். எல்லாம் ஏரியாவில தான் இருப்போம் வேலை மேல.
அப்படியெல்லாம் செய்து கூட என்ன பிரயோஜனம்?
நான் வந்த உடனே முதல் கையெழுத்து உங்களுக்கு தான் போடுவேன்னாரு.
மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மனசு வேதனையோட வந்து உட்கார்ந்தோம். நம்ம வீட்டுல ஒரு பிரச்சனை கூட வேலை மேல வந்து இங்க ஒரு பிரச்சனை இருக்குதேன்ற ஒரு மன கவலை இருக்கு.
நாங்க என்ன எங்களுக்கு தான் தெரியும்.
ஏதாச்சும் பேசுறது இப்ப தைரியமா இல்ல.
இப்போ நாங்க என்ன பண்றது? பிள்ளைங்களுக்கு என்ன படிப்பு சொல்றது, அவங்களுக்கு சோறு போடுறது. ஒரு ஒரு மாசம் வீட்டு வாடகை கட்டலன்னா வீடு காலி பண்ணுவாங்க. இப்போ பிள்ளைங்களே வருவாங்கன்னு காத்துன்னு இருக்க முடியுமா? அவங்க இந்த வேலை தான் செய்யறாங்க. இப்போ அவங்களுக்கு வேலை இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அவங்க என்னத்த பார்ப்பாங்க?
மாதிரி விதவை பெண்களா இருக்கட்டும், கணவனால் கைவிடப்பட்ட பெண்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒருமித்த குரலா வந்து இங்க வந்து அவங்க வந்து தொடர்ந்து வந்து அவங்க பணியாற்ற இங்க உட்கார்ந்துருக்கிறாங்க அந்த போராட்டத்துல. ஏன்னா இறுதியா வந்து அந்த வெற்றியை வந்து கிடைக்கணும் அப்படின்ற ஒரு சூழல்ல தான் வந்து அவங்க வந்து இங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. இன்னொன்று வந்து இரவு பகலா வந்து அவங்க வந்து இங்க இருக்கிறதுக்கு வந்து பார்த்தா ஒரு அடிப்படை கழிவறை வசதி கூட கிடையாது, வந்து சாப்பாடு வசதி கூட இங்க கிடையாது. இருந்தாலும் வந்து இந்த போராட்டம் வந்து வெற்றி அடைய வைக்கணும், நம்ம வந்து தொடர்ந்து வந்து இந்த பணி நிரந்தரத்தை வந்து கொண்டு வரணும், பணியில அமர்த்தணும்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கத்துக்கு வந்து கோரிக்கை வைக்குது.
இருக்கிற பொம்பளைங்களை பாருங்க, லேடிஸுங்களே, எங்களை லேடிஸுங்கன்றாங்க, எவ்வளவு பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு. வீட்டு பிரச்சனை, குடிகார வீட்டுக்கார பிரச்சனை, இத்தனை நாள் வந்து தங்குறோம், வீட்டுல குழந்தைங்களுக்கு சாப்பாடு என்ன ஆச்சு, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாங்களா இல்லையா, என்ன ஆச்சு ஏதாச்சு, மாமனார் பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, ஏன்டி அங்க போய் உக்காந்துக்கிற, அவங்க பக்கத்து வீட்டுக்கார சண்டை, இவங்க சண்டை, எவ்வளவு இருக்கு. அது வெளியே சொல்ல முடியாது. மாதவிடாய் பிரச்சனை கூட இங்க நான் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. ஒரு கழிவறை வசதி இல்ல, தண்ணி வசதி இல்ல.
எல்லாத்தையும் கை வச்சு நாங்க பிரிச்சு எடுப்போம். லேடிஸ் இது, குழந்தை இது எல்லாம் தனியா எடுக்கணும்னு சொல்லுவாங்க. கை க்ளோஸ் கூட இது வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கல. நாங்களே தொடப்பம் வாங்கிக்குவோம், நாங்களே அண்ணன் கூட வாங்கிக்குவோம், எல்லாமே நாங்களே வாங்கிக்கணும். ஆனா எங்களுக்கு நோய் வந்தாலும் நாங்க தான் பாத்துக்கணும், கவர்மெண்ட் ஒண்ணும் பாக்குறது இல்ல. இதெல்லாம் கை வச்சு எடுத்துட்டு நாங்க போய் வீட்டுல சாப்பிடணும். அதெல்லாம் நினைக்கணும்ல. நாங்க கையை வச்சு எடுக்கணும் இந்த நாப்கின் எல்லாம்.
ரத்தத்தோட இருக்கும், குழந்தை கக்குசோட இருக்கும், எல்லாமே நாங்க எடுக்கணும். கவுச்சி எடுக்கணும், எலும்பு இருக்கும், முள்ளு இருக்கும், அதெல்லாம் நாங்க கை வச்சுதான் எடுத்தோம் இவ்வளவு வருஷமும். ஏன்னா எங்களுக்கு வேலை, எங்க புள்ள குட்டிங்களை காப்பாத்தணும் தான் இதெல்லாம் நாங்க மருந்து செய்தோம். கடைசியில எங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. சொல்லாத கொள்ளாத ஒன்னாம் தேதி அதுவும் இந்த மாதிரி பண்ணலாமா சொல்லுங்க.
பாரு, கான்ட்ராக்டா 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 கொண்டு வரணுன்றாரு. எதுக்கு அந்த கான்ட்ராக்ட்னால அவங்களுக்கு என்ன லாபம் வருது? எங்களுக்கு தான் நஷ்டம். அதனாலதான்
போனஸ் கிடையாது, ஒரு லீவு கிடையாது, எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது. இந்த கொரோனா காலத்தெல்லாம் எங்களை எவ்வளவு வச்சு வேலை வாங்கினாங்க.
நல்ல நாள்ல கூட நாங்க வந்து வேலை செய்யறோம்.
அந்த நேரத்துல தேவைப்பட்டோம், பாத பூசெல்லாம் பண்ணாங்க.
கொரோனால ஒருத்தரான வெளியே வந்தாங்களா? நாங்க போய் வேலை செய்தோம்.
அதுக்கப்புறமா எங்களை மறந்துட்டாரு அந்த மு க ஸ்டாலின்.
கொரோனால இருக்கும்போது கன்ஃபார்ம் பண்ற நீங்க செய்யுங்கன்னாரு.
ஆ செய்யுங்க.
இப்போ கொரோனா போயிடுச்சு.
கொரோனா வந்த வீட்டுல எல்லாம் தனி ஆள் கூட வைக்க மாட்டாரு. பெருக்கிறவங்க நாங்களே போய் தான் அதெல்லாம் எடுக்கணும். அந்த கொரோனா வந்தவங்களை வீட்டு உள்ள போட்டு அவங்கங்களே வெளியே போயிட்டு இருப்பாங்க. நாங்க தான் போய் எடுக்கணும். ஒரு எதுவுமே இருக்காது அந்த நேரத்துல. கை க்ளோஸோ எதுவுமே ஒரு மாஸ்க்கு கூட இருக்காது. நாங்க போய் எடுப்போம். கேட்டை தொட்டா கூட திட்டுவாங்க. அப்படியே நாங்க போய் எடுப்போம். அந்த நேரம் சுத்த சுத்தம் பண்றதுக்கெல்லாம் நாங்க தேவைப்பட்டோம். இப்ப கருவேப்பிலை மாதிரி எங்களை தூக்கி போட்டுட்டு அவர் பாட்டுக்கு கம்முன்னு
இப்போ எங்களை பர்மிட் பண்றதுக்கு அவருக்கு கஷ்டமா இருக்கு.
கொடியசு தினம் ஏத்துறாங்கல்ல, இப்ப எப்படி த தலைவருங்கள அவங்களே போயிட்டு சுண்ணாம்புல பெரிய சுண்ணாம்புல போட்டுப்பாங்களா அவங்கள? எங்களை மொத்த பேர் இங்க உட்கார வச்சுட்டாங்க. இப்பனா ஒரு அஞ்சு நாள் இது வரப்போகுது. இப்போ அவங்களே போயிட்டு எல்லாம் போட்டுப்பாங்களா சுண்ணாம்புலாம்? ஒரு சாவு வந்தா ஓடு ஓடு நாங்க ஆளுங்க தட்டுறாங்க. எதனா ஒரு நாய் செத்தா ஓடு ஓடுன்றாங்க.
நாய் சத்தா
வேற ஏதாச்சும் இருந்தாலும் எங்களை தான் ஓடு ஓடுன்றாங்க. ஆனா அவங்க ஏதோ செய்ய மாட்டாங்க. இப்ப தூக்கி உட்கார வச்சுக்கிறாங்களா, இப்ப போய் செய்யறாங்களா? இப்ப எப்படி இருக்கு?
கையெழுத்து போட்டு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் வாங்கிக்கின்னு அவங்க போயிடுவாங்க. நாங்க கான்ட்ராக்ட்ல நாங்க வேலை செய்யறோம்.
வெறும் இருபத்தி மூணாயிரம் தானே வாங்குறோம் நாங்க. ஐம்பதாயிரமா கேக்குறோம், இல்ல ஒரு லட்சமா கேக்குறோம். வெறும் இருபத்தி மூணாயிரம். அந்த இருபத்தி மூணாயிரம் கூட எங்களுக்கு கொடுக்கலன்னா எப்படி சொல்லுங்க? பதினஞ்சு வருஷமா நாங்க வேலை செய்யறோம். ஆறாயிரம் ரூபாயில இருந்து படிப்படியா இருபத்தஞ்சு ரூபாய் முப்பது ரூபாய் அப்படிதான் ஏத்துவாங்க. எங்களுக்கு சம்பளமே ஏத்தல. லாஸ்டா அந்த இருபத்தி மூணாயிரம், அந்த இருபத்தி மூணாயிரம் ஒரு ஆம்பளைங்களுக்கு கொடுக்குறேன், எங்க லேடிஸ்க்கும் கொடுக்குறேன். நாங்க எல்லாமே கலந்துதான் செய்யறோம். இப்போ வந்து பெருக்குறவங்களுக்கு தனி சம்பளம், வண்டிக்காரங்களுக்கு தனி சம்பளம். சொல்லுங்க, அவங்களும் குடும்பத்தை காப்பாத்தணும் அந்த இருபத்தி மூணாயிரத்துல. நாங்களும் குடும்பத்தை காப்பாத்தணும். ஏன்னா நாங்களும் குப்பை அள்ளுவோம்.
கார்பரேஷன் ஆணையர் மேலே நீங்க கேஸ் போடலாம், ஆறு மாசம் ஜெயில் தண்டனை அவருக்கு, அஞ்சாயிரம் ரூபாய் அபராதம், இது உங்களுக்கு இருக்கு உரிமை இருக்குன்னு ஹைகோர்ட்டே வந்து ஜியோ பாஸ் பண்ணி கொடுத்தத அந்த கோர்ட்டையும் மதிக்காம இவங்களா ஒரு தனி கோர்ட்டு ஒண்ணு நடத்துறாங்க. அது எங்க நடக்குதுன்னு தெரியல. புதுசா உள்ள போனா கண்டுபிடிக்கலாம் போல அந்த கோர்ட்டை. இவங்க ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாங்களா இந்த போராட்டத்தை அந்த பத்து ஜோனுமே கான்ட்ராக்ட் விடணும்னு நினைச்சப்ப நாங்க அப்பவே பண்ணியிருந்திருப்போம். அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, எங்களுக்கு தேவை எங்க ஜனங்களுடைய உழைப்பு வீணாக கூடாதுன்றதுதான். கான்ட்ராக்ட் விடுறீங்களா சந்தோஷமா விட்டுன்னு போங்க. ஹெட் ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணுங்க, ரிப்பன் பிடியை க்ளோஸ் பண்ணி இருக்கிறவங்க ஜோன்ல இருக்கிற எல்லா அதிகாரியும் கான்ட்ராக்ட் விடுங்க. அவங்களையும் கான்ட்ராக்ட் விட மாட்டீங்க. தோ இருக்குது ஜிஹெச், நீங்க போய் ஜிஹெச்ல பாத்தீங்கன்னா டாக்டருக்கு மரியாதை கொடுப்பாங்க, நர்ஸுங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அங்க கிளீன் பண்ற ஆளுங்களை பாருங்களேன், அவங்களுக்கு மரியாதை இல்லை.
நம்ம தானே நினச்சின்னு இருப்போம் பெருமையா, சுத்தம் செய்யறோம் சுத்தம், அவங்களுக்கு மரியாதை இருக்காது. டாக்டரை விட பெரியவங்க நாங்க தான், டாக்டரை விட பெரியவங்க நாங்க தான். ஏன்னா அவங்களாவது வந்த வியாதிக்கு தான் மருந்து கொடுக்குறாங்க. அந்த வியாதி வராத அளவுக்கு தடுக்கிறதே நாங்க தான். பீச்சு போடுறோம், சுண்ணாம்பு போட்டு சுத்தினே இருக்கிறோம். ஒரு ஏ ஸ்கொயர் வந்தாலும், ஜோனல் ஆஃபீஸர் வந்தாலும், ஆர்டிசி வந்தாலும் ராத்திரி பகலா வேலை வாங்குறாங்க. அப்பெல்லாம் தெரியலையா? அப்பெல்லாம் எங்களையும் கூப்பிடல. இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஒரு கொடுமை. கொரோனா காலம் கொரோனா காலம்ன்றாங்க. ஏன் அந்த கொரோனா காலத்தை கான்ட்ராக்ட் விட்டுறாமே இந்த அரசு? எந்த அரசா இருந்தாலும் கொரோனா காலத்துல கான்ட்ராக்ட் விட்டு எல்லாரையும் வேலைக்கு கத்துடலாமே. பத்து பேருன்றது நூறு பேரை வேலைக்கு வச்சுக்கலாமா? அப்பயும் செய்யல. ஏன்னா எங்க ஜனங்க இழிச்ச வாயனுங்க. ஏன்னா இந்த வேலையை விட்டு போக தெரியலையே, வேற எங்கேயும் போக தெரியாதால இந்த வேலையை செஞ்சுட்டோம். இல்லைன்னா இந்த போராட்டத்தை நாங்க அப்பயோ பண்ண நினைச்சா பண்ணியிருந்துருக்கலாமே. அப்போ நாங்க ஸ்ட்ரைக் பண்ணியிருந்தா அரசு என்ன பண்ணிருக்கோம்? நீங்க இறங்கி வந்திருப்பீங்களே, இப்போ வர மாட்டீங்க யாரும். நாங்க கொரோனா காலத்துல இதே இடத்துல நாங்க உக்காந்து எங்களால முடியாதுன்னு என்ன பண்ணிருக்க முடியும்? எங்க கிட்ட நீங்க வந்து இறங்கி இருக்கணும். இப்ப நாங்க நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்ககிட்ட வந்து நீங்களா ஆட்டோமேட்டிக்கா வந்து வேலை செய்யுங்க, உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறேன்னு ஒரே நாள்ல பர்மிட் ஆர்டர் வாங்கியிருக்கவும் முடியும். நாங்க யோசிச்சது எங்க ஜனங்களை தான்.
இன்னைக்கு கையா- புருஷன் இல்லாதவங்களும் கணவனை கழுவிட்டவங்களும் வீட்டுல சரியில்லாதவங்க தான் இந்த வேலைக்கு வராங்க. அவங்க இந்த மாதிரி நிலைமைக்கு வர வரைக்கும் எல்லாமே எங்க அரசாங்கம் பாத்துக்கோன்ற ஒரு நம்பிக்கையில தான் நாங்க வரோம். எங்களே நான் நடு ரோட்ல விட்டா அப்ப நாங்க எங்க போவோம்?
பல போராட்டங்களை நடத்தி தான் இந்த இருபத்தி மூணாயிரத்தை நாங்க வாங்கிட்டு இருக்கோம். அது ஒன் இயர் கூட ஆகல நாங்க வாங்கி. இப்ப நீங்க பதினாறாயிரம் சம்பளத்துக்கு நீங்க போங்க அப்படின்னா எப்படி எங்களால போக முடியும்?
நாங்க பயபக்தியா இந்த யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு தான் வேலை செஞ்சிருக்கோம். ஆனா எங்களை இந்த மாதிரி பண்ணுவாங்கன்ட்டு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. வரதா புயல இருந்து தானா புயல இருந்து கொரோனால இருந்து நாங்க செஞ்சுக்கிறோம். இப்போ வந்து நீங்க எதுவுமே இல்லை, எங்க கான்ட்ராக்டுக்கு நீங்க கான்ட்ராக்ட்ல போகணுன்றீங்க. இப்போ வந்து எங்க மாநகராட்சி இல்லைன்றாங்க. அதை போ அதுக்கு முன்னாடி செஞ்சுக்கலாம். அப்ப சொல்றது தானே நாங்க செய்யும் போது. அப்போ அவ்வளவு கஷ்டமும் எங்க எங்க உழைப்பை வாங்கிட்டீங்க. இப்போ சுத்தமா இல்லை, நீங்க யாரும் எங்களுக்கு தெரியாதுன்னா அது நாங்க ஒத்து முடியுமா?
ஆறு மணிக்கு எழுந்து ஓடியாருவோம். இந்த பூச்சி புழுவை அப்படி இருக்குமா குப்பையில, அந்த வண்டியில தான் அப்படி கொட்டுவாங்க மக்கள். அதை நாங்க பாய் போட்டு எடுத்து கொட்டி எடுத்து கொட்டுவோம் நாங்க. இப்ப எட்டு நாளா தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குது.
பொம்பளைங்க யாருமே வீட்டுக்கு போறதில்ல, எல்லாம் லேடிஸ் ஜென்ஸ் அப்படியே உக்காந்துருக்காங்க. ஏங்க ஜென்ஸை விடுங்க, லேடிஸ் பாத்ரூம் விஷயமே அது சொல்லுங்க. அவங்க கை வர வசதி இல்லைன்னா அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கும். அது கூட வந்து கேட்கறது இல்ல. எதுவுமே இல்லைம்மா எங்களுக்கு. எங்க காசு போட்டு எங்க நாங்கள் சாப்பிட்றோம், ஒரு வேளை தான் சாப்பிட்றோம். எதுவுமே கிடையாது. அது கூட என்கிட்ட காசு இல்லைன்னா பட்டினியாக தான் பட்டுன்னு இருக்கோம்.
இப்போ எங்கள் வீட்டுக்கு உடம்பு சரியில்லைம்மா, நான் சுத்தமாக வேலைக்கு போகல. நான் ஒண்டி தான் சம்பாதிக்கணுமே. வீட்டில் குடும்பம் பார்க்கணும், எங்கள் பசங்களை பார்க்கணும், பொண்ணுக்கு வேற சுகர் வேற, அதையும் பார்க்கணும். எல்லாத்தையும் நான் பார்த்துருந்தா கடை ஏறி வரேன். நான் இந்த நடுத்தெருல வந்து நிற்கிறேன். ஆனால் என் என் நிலமை வந்து நான் யார் நான் சொல்ல விரும்பலை.
எங்களுக்கு கான்ட்ராக்ட் வேணாம், எங்களுக்கு நிரந்தர வேலை கொடுன்னு தான் கேட்குறோம்.
சொத்து கேட்கல, சுதந்திரம் கேட்கல, எதுவுமே கேட்கல. எங்க புருஷங்க சரியில்லை, புருஷன் சரியில்லாதான் நாங்க இந்த வேலைக்கு வரோம். இதுலயே கம்மி பண்ண எப்படிங்க? இவ்வளவு நாள் நாங்க பதினெட்டு வருஷமா வேலை செஞ்சு முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு வேலைக்கு வந்தோம். ஒன்னாம் தேதி வேலை இல்லை, எல்லாரும் போங்கன்னு சொல்லி தெத்துறாங்க. நாய் தெத்துறாமே தெத்துறாங்க. இவ்வளவு நாள் நாங்க கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம்?
குப்பை வாருங்க, குப்பையாவே இருக்குமா? ஏங்க என் பிள்ளைங்களை படிச்சு நல்ல ஒரு லெவல்ல வரணும்னு நாங்க ஆசை ஆசைப்படக்கூடாதா? எங்க பசங்க சொல்லாமா நான் டீச்சர் ஆகணும், நான் போலீஸ் ஆகணும்னு அந்த பசங்களுக்கு அவ்வளவு ஆசை இருக்கும்போது குப்பை வர பசங்க குப்பையா வரணுமா? தர தரத்துக்கு இதே தான் நாங்க செய்யணுமா கேக்குறாங்க பசங்க. இப்ப எங்க வாழ்வாதாரம் எங்களை கொடுத்துருங்க, எங்களோட போட்டோம். குழந்தை குட்டியெல்லாம் விட்டு நாங்க இங்கதான் இருக்கிறோம். நைட்ல தூங்குறோம், கொசு கடியோ, ரெஸ்ட் ரூம் இல்லை லேடிஸ். மாசம் எழுதுக்கு பொம்பளைக்கு பிரச்சனை எவ்வளவு இருக்குது தெரியுமா? அது கூட போறதுக்கு இல்லை. அந்த ஒரு சூழ்நிலை நாங்க இங்க உட்காந்துருக்கிறோம். குழந்தை குட்டி விட்டுட்டு நாங்க எவ்வளவு நரக அனுபவிக்கிறோம்னா அந்த ஆண்டவர் தான் தெரியும்.
ஏன்னா நான் வாங்கின இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளத்தை கம்மி பண்ணிட்டு இப்போ பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஜென்ஸுக்கு ஒரு சேலரி, லேடிஸுக்கு ஒரு சேலரி, வண்டி ஓட்டுறவங்களுக்கு சேலரி அப்படி தனித்தனியாக பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனா இப்போ நாங்க என்எல்எம் ஸ்டாப் இருக்கிறது பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே சேலரி தான், இருபத்தி மூணாயிரம் ரூபாய். இப்போ அது விட்டுட்டு வந்து நீங்க த தனியார்ல போய் சேருன்னு சொன்னா நாங்க எப்படிமா சேர முடியும்?
கமிஷனர் குரு குமரகுருபனை கைது பண்ணலாம், ஆறு மாதம் சிறையில் போடலாம், ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் கொடுக்கலாம் என்று தலைமை முதன்மை செயலாளர் வீரராகவராவே ஒப்புக்கொண்டிருக்கிறார் பேச்சுவார்த்தையில. அப்ப ஏன் கைது பண்ண மாட்டீங்கன்னு கேட்டோம். எனக்கு அந்த அதிகாரம் இல்லைங்கிறாரு. இது என்ன நியாயமா எனக்கு தெரியல.
ரெண்டு டியூட்டி செய்ய சொல்லுவாங்க. லீவு தரேன், எக்ஸ்ட்ரா லீவு தரேன்னு லீவும் கொடுக்க மாட்டாங்க, ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. எங்க உழைப்பு தான் எடுத்துக்கணானுங்க. இனிமே போய் நாங்க எங்க போய் போராடுறது? இப்ப இங்க இந்த எட்டு நாளா நாங்க போராடுறோம். இதையும் வந்து காவல்துறை வச்சு எங்களை தடுத்து ஜெயில தள்ள போறாங்களா ரெண்டு ரெண்டு வருஷம். இங்க ரோட்ல பிளாட் பாத்துல ஓரமா உக்காந்து நாங்க மறியல் பண்றோம். அது கூட அவங்களுக்கு கண்ணு போறது இல்லையா? அதுல பீல கையை வச்சு வந்து நாங்க சாப்பிடுவோம். நம்ம புள்ள பீ அள்ளி போடலையா, நம்ம புருஷன் பீ அள்ளி போடலையா, அதெல்லாம் ஒரு நல்லது கட்டுன்னு நாங்க அதெல்லாம் கையை வச்சுட்டு வந்து நாங்க சாப்பிடுவோம். நாங்க அதை விரும்பி செய்யும் போது நீ நல்லா இருக்கிறதுக்கு நாங்க விரும்பி செஞ்சோம். என்னடா கொள்ளை அடிச்சோமா, இல்ல பொண்ணுங்களை கடுத்தோமா, இல்ல கெஞ்சா வித்தோமா, என்ன பண்ணோம் நாங்க ஜெயிலுக்கு போறதுக்கு? எங்க உரிமை எங்க வேலை நாங்க கேக்குறோம். இதுக்கு போய் ஜெயிலுக்கு போறதா நாங்க? என்ன பண்ணிட்டு நாங்க ஜெயிலுக்கு போறது? ஒண்ணு ஜெயிலுக்கு போட்டோம், ஒண்ணு எங்களை வாழ வைக்கட்டும், இல்ல சாவடிக்கிட்டோம்னா அந்த அவர் கையில தாம்மா இருக்குது.